அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மூன்று நகரங்களின் கதை. கதையாசிரியர் கா.கலாமோகன். கதைப்பதிவு ஆகஸ்ட் 11, 2012. அப்பா இறந்து விட்டார். யாழ்ப்பாணத்தில் காலையில்தான் தந்தி வந்தது. பாஸ் எடுத்து கொழும்பில் வந்து நிற்கும் உறவினர்களுடன் நான் உடனடியாக பேச வேண்டும் என்பதை தெரிவிக்கும் சிறு குறிப்பு. Contact immediately. தந்தி கிடைக்கும் முன் எழுதத் தொடங்கிய சிறுகதையின் பக்கங்கள் சில மேசையின் மீது அலங்கோலமாக கிடக்கின்றன. சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டு கீழே இறங்கி சிகரெட் விற்பனை நிலையம் ஒன்றில் நுழைந்து சில ரெலிகார்ட்களை, அதாவது பொது தொலைபேசி நிலையத்திலிருந்து பேசுவதற்காக உபயோகிக்கப்படும் கார்டுகள் வாங்கிய பின் தொலைபேசி கூடம் ஒன்றிற்குள் போய் கொழும்பிற்கு அடிக்கின்றேன். சாப்பிட போய்விட்டார்கள், ஒரு மணித்தியாலம் கழித்து எடுங்கள், அவர்கள் வந்து விடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. கூடத்தை விட்டு வெளியே வந்தபோது அப்பாவின் மரணம் ஏன் எனது விழிகளிலிருந்து கண்ணீரை கொட்ட வைக்கவில்லை என ஒரு தடவை கேட்டுக்கொண்டேன். தனது கண்ணீர் கடல் வற்றி விட்டதோ? ஒருவேளை அப்படி இருக்கலாம். பல இரவுகள் என் முன் படமாய் வந்து போயின. இந்த இரவுகளில் முகம் தெரியாத பலரிற்காக அழுதேன். இது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதற்காக அல்ல, அவர்களது வாழ்வுகள் அநியாயமாக பறிக்கப்பட்டுவிட்டன என்பதற்காகவே. எனது கடல் இவர்களுக்காக அழுததில் வற்றி போய்விட்டது. அப்பா இயேசுநாதர் போல் புத்துயிர் பெற்று வந்தால் என்னிடம் ஏன் அழவில்லை என்று கேட்டு சுய விமர்சனம் செய் என என்னை நித்திப்பாரா? அவர் அப்படிப்பட்டவர் அல்ல என எனக்குள் ஒரு தடவை சொல்லி கொள்கின்றேன். நான் இப்பொழுது பாரிஸில் அகதியாக, பாதி உறவினர் கொழும்பிலும் மீதி யாழ்ப்பாணத்திலும். அருகே இருந்த பார் ஒன்றுக்குள் புகுந்து ஒரு டெமி அடித்துவிட்டு மீண்டும் தொலைபேசி கூடத்திற்குள் புகுந்து கொழும்புக்கு அடிக்கின்றேன். ராமசுந்தரம் வந்துவிட்டாரா? இது நான். ஓம் ஓம், லைனில் நில்லுங்கோ, நான் அவரை கூப்பிட்டு விடுகிறேன். சில கணங்கள் காத்திருப்பை வெட்டும் வகையில் மறுமுனையில் பெரிய மாமாவின் குரல். நீ ஏன் உடனே ரெடி போன எடுக்கல? நான் இங்கே வந்து ஒரு கிழமை ஆகுது. மாமா, உங்கட தந்தி பிந்திதான் கிடைச்சிச்சு, விஷயத்த சொல்லுங்க. அப்பா என்னென்று செத்தவர்? அவருக்கு வருத்தம் ஒன்றுமில்லை. சாப்பிட்டு விட்டு விராந்தைக்கு வந்தவர் திடீரென்று விழுந்தார். அப்படியே செத்து போட்டார். செத்த விட்டாலே எங்களுக்கு கணக்க செலவு உடனே கொழும்புக்கு காசு அனுப்பி வை, நான் அதை அங்கே கொண்டு போய் கொடுக்கிறேன். மாமி உன்னோடை கதைக்க போறவாம், அவ விட்டை குடிக்கிறேன் கதை. ரெலிகாட் யூனிட்டுகள் முடிவுக்கு வந்ததால் அதனை இழுத்துவிட்டு இன்னொரு காட்டை நுழைகின்றேன். ஏற்கனவே 4 காட்டுகள் தின்னப்பட்டு விட்டன. மாமி, தங்கச்சியை எப்ப உங்க எடுக்க போறீர்? எடுக்கத்தான் வேணும். ஆனால் ஆனா வேண்டா, என்னிட்ட இப்ப காசு இல்ல, வேலையிலிருந்தும் நிப்பாட்டி போட்டாங்க. நீர் இப்படி எவ்வளோ நாளைக்கு தான் சொல்லி கொண்டிருக்க போறீர்? எப்படியும் அவை உங்க எடும், அதாவது அவனின் மகன் உங்கை தான் இருக்கின்றான். அவன் உங்க வந்து ஒரு வருஷம்தான். நாங்க எங்கட்ட கடன் எல்லாத்தையும் தீர்த்திட்டோம். நாளைக்கு அவன் இங்கே 30, அதாவது 30,000 பிராங்க் அனுப்புகிறான். நீர் அவனிட்ட கொடுத்தீரெண்டா அவன்தான் கொடுத்து அனுப்புற கடையில கொடுத்து அனுப்பி வைப்பான். உம்மட்ட தங்கச்சியினரை ஆளும் அங்கே தான் இருக்கு. அவரோட கதச்சி எப்படியும் அவை அங்கே எடுக்கிற வழியை கதிப்பாரும். மாமா உம்மோட்ட கதைக்க போறாராம். கதையும் ரிசீவர் மாமாவின் கரங்களுக்கு செல்லும் சத்தம். கதையும் ரிசீவர் மாமாவின் கரங்களுக்கு செல்லும் சத்தம் தொலைக்காக இருந்த போதும் தெளிவாகவே எனது காதில் விழுகிறது. காசை உடனே அனுப்பி வை. ஓம். அவனை உடனே அங்கே எடு. ஓம். நாளைக்கு எனக்கு ரெலிபோன் எடு. ஓம். தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. ஏதோ பிராங் மெத்தையில் சயனம் செய்பவனைப் போல் அனைத்துக்கும் ஓம் போட்டுவிட்டேன். இந்த ஓம்கள் எல்லாம் உண்மையா என கேட்டபடி ரூம் கதவினை அண்மித்த போது எனக்கு முன்னே மரணம் வந்தது. மரணம் முன்பெல்லாம் மரணங்கள் என வரும்போது சோகம் வாழப்படும். பேசிய சமாதானமும் சமாதானம் பேசிய போரும் எனது உணர்வுகளுக்கு இருந்த உரிமைகளை கூட பறித்து எங்களையும் வேறு வாழும் பிணங்களாகிவிட்டது. வாழ்விற்காக மரணிக்காதவர்களையும் கொல்லும் வித்தையை கற்றுக்கொண்டிருக்கும் இன்னொரு உலகில் நாம் காசு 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 என்ற ஓலம்தான் மரண ஓலங்களையும் முந்தி தலையை நீட்டுகிறது. ஓம் போட்டவன் நான் தலைக்கு மேலே வெள்ளம் போய்விட்டது. இனி ஜான் போனால் என்ன, முழம் போனால் என்ன என்ற திடக்காத்திரத்தோடு கதவை திறந்தால் காலை வங்கியிலிருந்து வந்து என்னால் உடைக்கப்பட்டிருந்த கடிதம் தனது அச்சுறுத்தும் விழிகளை காட்டுகிறது. எனது கணக்கிலிருந்து 300 பிராங்களையும் தின்று அதற்கு மேலும் தின்னு விட்டோம். வேலையில்லாத இருக்கும் ஒருவர் இப்படி நடந்து கொள்வது வங்கி சட்டத்திற்கு முரணானதாம். எவ்வளவு விரைவில் நான் வங்கியின் பணிப்பாளரை சந்திக்க முடியுமோ அது நல்லதாம். இல்லையே நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிகவும் நாகரிகமான குறிப்பு. முழமும் போனால் என்ன என்ற திடக்காத்திரம் இருந்தால் கடிதத்தை கிழித்து ஜன்னல் வழியாக எறிந்திருக்கின்றேன். இன்றிரவு நான் தூங்க வேண்டும். ஆனால் எப்படி? அதுவும் இவ்வளவு சுமைகளையும் தாங்கியபடி. எனது ரூமிற்குள் அருகில் உள்ள ரூமில் இருப்பவன் ஒரு போர்த்துக்கல் தொழிலாளி. அவனிற் பிரெஞ்சு துண்டாகவே தெரியாது. ஆனால் ஒரு பிரெஞ்சுக்காரிக்கு 3 பிள்ளைகளை கொடுத்து விட்டான். இதற்கெல்லாம் பாஷை இடையூறாக இருந்ததில்லை. முடிவில் பிரெஞ்சுக்காரி அவனை துரத்தி விட்டாள். அவன் தனிக்கட்டை. தனக்கு பிறகு 3 பிள்ளைகளையும் பார்த்து 4 வருடங்கள். என்ன கொண்டுதான் பிள்ளைகளுக்கு கடிதம் எழுதுவான். பதில்கள் வரா. அவனோ எனக்கூடாக சளைக்காமல் அவளுக்கும் பிள்ளையிருக்கும் எழுதி கொண்டிருப்பான். காலை 4 மணிக்கு வேலைக்கு போகும் முன் ஒரு பியர், மாலை 5 மணிக்கு திரும்பி வந்தவுடன் வைனில் தொடங்கி விடுவான். எனது சுமையை குறைக்க ஏதாவது குடிக்க வேண்டும் போலிருந்தது. அவனிடம் ஏதாவது இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் போய் கதவை தட்டுகிறேன். திறந்தவன் கையில் போத்தல். அதனை கண்டவுடன் எனது சுமையில் அரைவாசி உடனடியாகவே இறங்கியது. இது புதுசா வந்தவன் திறம் குடி கேட்காமலே குறிப்புணர்ந்து உபசரித்தான். நான் மறுக்கவில்லை. உபசரிப்பை தேடிதானே நான் அங்கு போயிருந்தேன். வடிவாக்குடி, இன்னும் 3 போத்தல் இருக்கு. இருவரும் எமது சுமைகளை இறக்கி இன்னோர் உலகை வாழ வெளியிட்டோம். ஏற்கனவே பொரித்து ஆறிப்போன சார்டின் மீன்களை சூடாக்கி என் முன் டேஸ்டுக்காக வைத்தான். அப்பா மீண்டும் என் நினைவில் முன் வந்தார். தந்தியோடு வந்த கடிதங்கள் பொக்கற்றுக்குள் இருந்ததால் தைரியமாக அவைகளை எடுத்து உடைத்தேன். நீ ஒன்றுக்கும் யோசிக்காதே, நாங்கள் இப்படி ஒன்று நடக்கும் என்று கனவில் கூட நினைக்கவில்லையே. மனதை திடமாக வைத்திரு. இந்த செய்திகள் எனக்கு ஒத்தடைத்ததை தந்த வேளையில் கடிதங்களில் வாழும் யதார்த்தமும் தொலைபேசி கூடாக வாழப்படும் யதார்த்தங்களுக்கும் ஒன்றா என ஒரு தடவை கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு பக்கங்களிலும் போலித்தனம் இல்லை. ஒருவேளை அது என்னிடம்தானே உள்ளது. எது போலி, எது யதார்த்தம்? நான் வாழும் விதம் கூட யதார்த்தம்தான். என்னிடம் காசு இல்லை. காசு இருப்பது சிலரின் யதார்த்தமாக இருக்கும்போது என்னுடையதோ அதற்காக தவிண்டை அடிப்பது. இன்று ஒருமையில் பேசும் பலர் நாளை என் நிலைமைக்கு தள்ளப்படும் போது பாரும் எம்மட பாடு இப்படி இருக்கு என்று பன்மையில் பேசுவார்கள். எது ஒருமை எது பன்மை என்பதை விளக்கி கொண்டுதான் எனது இருதலை கொள்ளி எறும்பு நிலைக்கு காரணம் என நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். எனது ஒருமை பன்மைகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கும் ஒன்று. ஒருமைகள் பன்மைகளாக்கி பன்மைகள் பன்மைகளாகாமல் இன்னொரு ஒருமையை வாழும் உலகில் நான் மூன்று நகரங்களின் புத்திரன். எனது முதலாவது நகரம் யாழ்ப்பாணம். போர்த்துக்கள் நண்பனின் ரூமை விட்டு எனது ரூமிற்கு வந்து கட்டிலில் களைப்புடன் விழும்பொழுது இந்த முதலாவது நகரை நோக்கி எனது கால்கள் ஒரு தடவை ஓடுகின்றன. தாளாங்காய் பொறுக்கிய நாட்கள். ஊமை கடல் அடிக்கடி வற்றும். அதன் மீது கால்கள் விரல்கள் கீறப்படும். ஓவியங்களை சூரியன் வந்து முத்தமிட்டும் செல்வான். வளர்ந்தேன். வேலை கிடைத்தது கொழும்பிற்கு. பாஸ் எடுக்காமல் போனேன். கொழும்பு இது எனது இரண்டாவது நகரம். 3 வருடங்களுக்கு பின் அகதியாகி முதலாவது நகரிற்கு 2 சூட்கேஸ் நிறைய புத்தகங்களை சுமந்தபடி வந்தேன். வழியிலே என்னை மறித்த இளஞ்சிங்கள சிப்பாய்கள் சூட்கேஸிற்குள் கிடந்த தமிழ் புத்தகங்களைக் கண்டு ஏன் நீ மகாவம்சத்தை அவமதித்தாய் என விசாரணை ஏதும் செய்யவில்லை. முதலாவது நகரத்திற்கு வந்தபோது அங்கே நான் அகதி முகாமில் இருந்த விஷயம் தெரியாமல் செத்த வீடு வேறு கொண்டாடப்பட்டிருந்தது. நான் இறந்து உயிர்த்தேன். ஒருவேளை இயேசுவை போல் நானும் மீள உயிர்த்தவனோ? பரமமண்டலத்திற்கும் பிதாவே, எனது பாவங்களை அர்ச்சி. ஊரில் உள்ள அனைத்து கோவில்களிலும் என் பேரால் அர்ச்சனைகள் பூஜைகள் என்பன செய்யப்பட்டன. நான் மறு ஜென்மம் பெற்றுவிட்டேன் என்பதற்காகத்தான். நீ எங்களுக்கு உழைச்சு தர வேண்டாம், ஆனா கொழும்புக்கு மட்டும் திரும்பி போகாதே. வீடு இப்படி என்னிடம் கெஞ்சி கூத்தாடிய போது கொழும்பு வீதிகளில் வாள்களோடு நின்று குங்கும பொட்டிட்டவர்களையும் காதுல துவாரங்களை கொண்டிருந்தவர்களையும் தேடிய அப்பாவி சிங்கள காடையர்கள் மத்தியிலிருந்து எனது உடலை பௌத்திரமாக காத்த குணசேனாவின் நினைவு வந்தது.
அவனும் ஒரு அப்பாவிதான். அப்பாவி வாள்களை தூக்க தூண்டுதலாக இருந்தது எது என்பதை என்னை போலவே புரிந்து கொண்டவன். யாழ்ப்பாணம் இங்கு எவ்வளோ நாட்கள் தான் வாழ்வது? இது மட்டுமென்ன, நகரங்களோ இல்லாத நகரா? வீட்டின் மன்றாட்டம் முடிவில் வெளிநாட்டு போ என்று என்னை துரத்துவதில் வந்து நின்றபோது வியப்படைந்தேன். வெளிநாடு போவதா? எப்படி? நிறைய காசு வேண்டுமே. போறதென்பது சின்ன விஷயமே. காசுக்கு எங்க போவது? இது நான். பதில் உடனடியாக கிடைக்கவில்லை. ஆனால் என்னை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். நான் தப்பித்து விட்டேன். உடல், எனது உடல், காசினால் காக்கப்பட்ட உடல், எனது உடல், கடல் கடந்து அகதியாகிவிட்ட உடல். மூன்றாவது நகரில் நான் இப்பொழுது அகதி. முதலாவது நகரிலோ அகதி பெருமை கிட்டாமல் எத்தனையோ உடல்கள் மண்ணிடை மண்ணாய் புதைந்த வண்ணம். தப்புதல் கருத்துடனோ கட்சியுடனோ கடவுளுடனோ சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, காசுடன் சம்பந்தப்பட்டது என்பதை மூன்றாவது நகரில் காலடி எடுத்து வைத்த முதல் நாளிலே புரிந்து கொண்டேன். எனது மூன்றாவது நகரம் பாரிஸ். நான் மூன்று நகரங்களுக்கிடையே சிக்கி கிடக்கும் ஒரு புத்திரன். யாழ்ப்பாணம் போஸ்ட் OPS முத்திரை குத்த பெற்ற கடிதங்கள் வருவது நின்றுவிட்டது. கடிதங்கள் சுற்றி வளைந்து வருவதும் அதுவும் கொழும்பு முத்திரை குத்தப்பட்டு வரும் கடிதங்களில் இப்படி ஒரு குறிப்பு இருக்கும். உடனடியாக இந்த நம்பருக்கு எடு. என்னிடமோ ரெலிகாட் வாங்க கூட காசில்லை. இப்படி எனில் எப்படி தொலைபேசியிலாவது வாழ முடியும்? போன வாரம் எனது பிரெஞ்சு சிநேகிதியை சந்தித்த போது தனது பிறந்த தினத்திற்கு ஒரு புத்தகத்தில் சில கவிதை வரிகளையாவது அன்பளிப்பு செய்திருக்கலாமே என முகத்தை சுளித்தாள். நான் அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து மனிதருக்கும் அந்நியமான என்னை நமது வீட்டிற்கு வாவென நண்பர்கள் எனப்படுவோர் அழைக்கும் போது ஓம் வருகிறேன் என வாக்குறுதி கொடுத்துவிட்டு போகாது விடுகிறேன். போனால் கூட எனது பொருளாதார நிலையை விளக்கிக் கொள்ளாமல் அப்ப உம்முடைய ரூமுக்கு எப்ப வாரது என கேட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தினால்தான் எனக்கு வீடு இல்லை. நான் தூங்கும் இடங்கள் எனது வீடுகளும் இல்லை. வீடு என்பது அவசியமா என்ற விசாரணைக்குள் நான் சில வேளைகளில் இந்த மூன்று நகரங்களையும் தாண்டி வீடுகள் மனிதர்களுக்கும் இல்லாது நான்காவது நகரம் ஒன்று இருக்குமாயின் அங்கே போனால் என்ன என்று என்னிடம் கேட்டுக்கொள்வது. சில வேளைகளில் இந்த மூன்று நகரங்களையும் தாண்டி வீடுகள் மனிதர்களும் இல்லாத நான்காவது நகரம் ஒன்று இருக்குமாயின் அங்கே போனால் என்ன என்று என்னிடம் கேட்டுக்கொள்வதுண்டு. பெரிய மாமா கேட்டுக்கொண்டபடி மறுநாள் நான் போன் பண்ணவில்லை. தூங்கி விழித்து மீண்டும் சில தினங்களில் தூங்கி விழித்து ஒரு காலையில் எழுந்து பாரிசுக்கும் எனது ஒன்றுவிட்ட தம்பிக்கும் போன் பண்ணுகிறேன். உங்களோட மாமா கொழும்பில் வந்து நிற்கிறார், உங்களோட பேச வேணுமா, உடனடியாக எடுங்கோ. எந்த மாமா? வேலு மாமா. இவர் பெரிய மாமாவோ சிறிய மாமாவோ அல்ல, இன்னொரு மாமா, ஒன்றுவிட்ட தம்பி. தந்தை இலக்கணத்தை எழுதிவிட்டு சொற்ப யூனிட்டுகளுடன் எஞ்சி கிடந்த ரெலிகாட்டின் துணையுடன் கொழும்பிற்கு அடிக்கிறேன். வேலு மாமா பேசுகிறார்.
மருமோன், உம்மோட பெரிய மாமா கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு போயிட்டார். நீ திரும்பவும் போன் எடுக்கிறதென்று சொல்லிட்டு எடுக்காம விட்டீரே என்று குறையாக சொன்னவர். ஓ மாமா, நீங்க சொல்கிறது சரி. என்னிட காசு வசதி இல்லை, அதனால் தானே கொழும்புக்கு திரும்பவும் அடிக்கல. இங்கையிலிருந்து கொழும்புக்கு அடிக்கிறதுண்டா சரியான செலவு. ஓ மருமோனே, எனக்கு விளங்குது. எங்களுக்கு இங்க கஷ்டம் இருக்கிறத போல உமக்கு அங்க கஷ்டம் இருக்கதானே. எதுக்கு கொஞ்சம் காசொண்டாலும் அனுப்பி வையும். நான் யாழ்ப்பாணத்திற்கு போய் விஷயத்தை வடிவா விளக்கப்படுகிறேன். நீங்க எப்ப அங்க திரும்புவியாள்? 5000 ரூபாய் கொடுத்து பாஸ் எடுத்துனா அடிக்கடி பாஸ் எடுத்துக்கொண்டு கொழும்புக்கு வர என்னிட வசதி இல்லை. இங்க கொஞ்சம் அலுவல்கள் இருக்கு, அதுகளை முடிச்சுக்கிட்டு போக இன்னும் 7-8 நாளாகும். மாமாவுடன் தொடர்ந்து பேச வேண்டும் போல் எனக்கு ஆசையாக இருக்கிறது. அதற்குள் ரெலிக்காட்டினுள் இருந்த கடைசி யூனிட் ஒரு கீக்கி போட்டுவிட்டு தனது இறுதி மூச்சை விடுகிறது. சோகத்துடன் ரூமுக்கு திரும்பினேன்.